ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க நல்லா இருக்கணுங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆமென். இந்த ரெண்டாவது பாகத்துல மீண்டும் எடுத்துக்கொள்ளுவோம். தீமோத்தி 3ஆம் அதிகாரம், 2 தீமோத்தி 3ஆம் அதிகாரம் 2வது வசனம். எப்படி எனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும். நான் ஏற்கனவே பேசிட்டே இருக்கேன். கடைசி நாட்களில் கொடிய காலம் வரும். அதிலே முதலாவது தற்பிரியர் இருப்பார்கள், இரண்டாவது பணப்பிரியர். பணம் பணம் பணம். ஹல்லேலூயா. எதுக்கு எடுத்தாலும் பணம், என்ன வேலை செஞ்சாலும் பணம் பணம் பணம். அன்புக்காக ஒரு வேலையும் கிடையாது. திரும்புற திசையெல்லாம் பணம் தான் இருக்கணும். எப்ப பார்த்தாலும் பணம், பணப்பிரியம். எப்படியாச்சும் சம்பாதிக்கணும், எப்படியாச்சும் சம்பாதிக்கணும். பாவம் செய்து கூட பணத்தை சம்பாதிக்கணும். சாராயம் வித்து பல குடும்பங்களை கெடுத்து கூட பணத்தை சம்பாதிக்கணும். எப்படி ஆகிலும் பணம் சம்பாதிக்கணும். லஞ்சம் வாங்கி பணத்தை சம்பாதிக்கணும். ஒருவரை காயப்படுத்தி கூட பணத்தை சம்பாதிக்கணும். பணப்பிரியர். மனுஷங்க மேலாம் உங்களுக்கு ஆசையே கிடையாது. இந்த கடைசி நாட்கள்ல நிறைய மனுஷங்களுக்கு பண ஆசை பயங்கரமா இருக்கு. பாருங்க, பண ஆசை இல்ல இருக்க கூடாதுன்னு நான் சொல்லல. நீங்க பணத்தை சம்பாதிக்காதீங்கன்னு நான் சொல்லல. பணம் உங்களுக்கு வேண்டான்னு நான் சொல்லல. பணம் தேவை. பணம் உங்களுக்கு தேவை, உங்கள் குடும்பத்திற்கு, உங்கள் பிழைப்புக்கு தேவை. ஆனால் குடும்பத்தை வெறுத்து, மனைவி பிள்ளைகளை வெறுத்து 24 மணி நேரமும் பணம் பணம் பணம்னு சொல்லி சம்பாதிக்கிற அனுபவத்தை விடுங்க. ஹல்லேலூயா. பணம், நான் நிறைய விசுவாசிகளோடு பேசுறேன், நிறைய பேரோட நான் பேசுறேன். எல்லாம் சொல்லக்கூடிய மக்கள் என்ன தெரியுமா? நான் வேலைக்கு போறேன். வேலைக்கு போ, ஒரு நாள் குடும்பத்தோட செலவழிக்காம வேலைக்கு போறிய, பிள்ளைகளோட செலவழிக்காம வேலைக்கு போறிய, ஏன்னா பணம் முக்கியம் இல்ல. பைபிள் சொல்லுதுங்க, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. எல்லா தீமைக்கும். ஓடி ஓடி சம்பாதிச்சு உடல் சோர்வானவர்கள் எவ்வளவு பேர் தெரியுமா? கண் விழித்து சம்பாதித்து வியாதி பெற்றவர்கள் எத்தனை பேர் தெரியுமா? கடைசி நாட்கள் பணத்தை கொடுத்தா கொலை பண்றான். பணத்துக்காக தம் பிள்ளைகளையே கொலை பண்றாங்க. பணத்துக்காக எதையும் செய்ய துணிறாங்க.
பணம் ஒரு முக்கியமான விஷயமே கிடையாது. முதலாவது தேவனையும் இரண்டாவது குடும்பத்தையும் நேசிங்க. அவங்க மேல பிரியமா இருங்க. உங்க உழைப்புக்குத்தான் பணம் வேண்டுமே தவிர, உங்கள் வாழ்க்கைக்குத்தான் பணம் வேண்டுமே தவிர படுக்கைக்கல்ல. முகம் கழுவுவதற்கு பணம் அல்ல. பணத்திலேயே தூங்கறதுக்கு பணம் இல்லை. உங்க வாழ்க்கைக்கு பணம் தேவை, தவறு இல்லை, அதற்காக சம்பாதிங்க. ஆனா பணத்தை மட்டுமே இலக்காக வைத்து 30 வெள்ளிக்காசுக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை யூதாஸ் காட்டி கொடுத்தான். அந்த பணம் அவனுக்கு ரொம்ப இனிமையா இருந்துச்சுங்க. 30 வெள்ளிக்காசு கிடைக்குது, 30 வெள்ளிக்காசு கிடைக்குது. ஆனா அவனுடைய நிலைமை என்னாச்சு தெரியுமா? நாண்டு கொண்டு செத்தான் பைபிள்ல வாசிக்கிறோம். பணம் ஒரு நமக்கு ஒரு கேடான முடிவை கொடுத்துரும். நல்ல ஆலோசனைகளை பணம் ஒரு காலம் கொடுக்காது. நல்ல சிந்தையை பணம் ஒரு நாளும் கொடுக்காது. பணம் ஒரு மாதிரி வீம்பை உண்டாக்கும், அகம்பாவத்தை உண்டாக்கும். பணப்பிரியராக இராமல் தேவ பிரியராக இருங்க. மனுஷர்கள் மேல பிரியம் வைங்க, குடும்பத்து மேல பிரியம் வைங்க. யூதாச போல உங்க சூழ்நிலை மாறக்கூடாது. பாருங்க, எலிசாவோடு கேயாசி இருந்தார். எலிசாவோடு கேயாசி இருந்தார். பணத்துக்காக நாகமான் ராஜா கிட்ட போய் பணம் வாங்கணுங்கிறதுக்காக எலிசா கிட்ட போய் சொன்னார். அவன் சந்ததி முழுவதையும் குஷ்டம் பிடித்தது. பணம் வந்துருச்சுங்க, அவன் ஆசைப்பட்ட மாதிரி பணம் வந்துருச்சு. ஆனா குடும்பம் நல்லா இல்லையே, எல்லாரும் வியாதியுடையவங்களா மாறிட்டாங்களே. நீங்க நினைக்கிற மாதிரி பணம் வரும், ஆனா சமாதானம் இருக்குமா வீட்டுல? நீங்க நினைக்கிற மாதிரி பணம் வரும், சந்தோஷமா தூங்க முடியுமா? பணம் அவசியம், ஆனால் அது ரொம்ப பெருசா வந்துச்சுன்னா அது அனாவசியம். உங்கள் வாழ்க்கைக்கு பணம் அவசியம், உங்கள் வசதிக்கு பணம் அவசியம், பேராசைக்கு அது அனாவசியம். பணம் மட்டுமே இலக்கல்ல. பணம் சம்பாதிச்சு சாப்பிடல எதுவுமே இல்லை, பணம் மட்டும் இருக்கு, பணத்தை சாப்பிட முடியுமா? பணம் உங்களோடு பேசுமா? பணம் உங்களோடு விளையாடுமா, உறவாடுமா? பணம் உங்களுக்கு சமைத்து கொடுக்குமா?
பணம் ஒரு காலம் உங்களுக்கு இலக்கல்ல. பரிசுத்தமான தேவனே நம்முடைய இலக்கு, சத்தியமே நம்முடைய இலக்கு, நித்தியமே நம்முடைய இலக்கு. இங்க வாழ்றதுக்கு தான் பணம் தேவை, பரலோகத்துக்கு போறதுக்கு பணம் தேவை இல்லை. நான் ஒரு கதை எப்படி படிச்சேங்க. லண்டனை சேர்ந்த ஒரு பெரிய செல்வந்தர் லட்சங்களை கோடிகளை சம்பாதித்தார். அவர் திடீர்னு எங்கேயாச்சும் போயிடுவார், ஊர் சுத்த போயிடுவார். ஏன்னா நிறைய பணம் இருக்குல்ல, அதனால. ஒரு நாள் அவங்க வீட்டுக்குள்ள ஒரு பெரிய லாக்கர் இருந்துச்சு. அந்த லாக்கர் சென்சர்ல தான் ஓபன் ஆகும். அந்த சென்சர் லாக் ஓபன் ஆயிட்டா திறந்து வச்சுட்டு இவர் உள்ள போயிடுவார். உள்ள போயிட்டு அவர் சம்பாதித்து வைத்த பணத்தை எல்லாம் பார்ப்பார். பெரிய செல்வந்தர். அவர் சம்பாதித்த நகைகளை வைடூரியங்களை எல்லாம் பார்த்து ரசிப்பாரா, சிரிப்பாரா. அவர் தனக்குள்ள சொல்லிக்குவாரா, நான் பெரிய பணக்காரன், பெரிய செல்வந்தன் என்று. ஒரு நாள் இப்படி போகும்போது ஸ்தோத்திரம், அந்த டோர் லாக் ஆயிடுச்சு. உள்ள போயிட்டாரு, டோர் லாக் ஆயிடுச்சு. அவர் உள்ள போனதை யாரும் பார்க்கல, உள்ள போயிட்டாரு அவர். டோர் லாக் ஆயிடுச்சு, இவருக்கு அது தெரியல. உள்ளெல்லாம் போனாரு, சுத்தினாரு, அன்லாக் ஆயிடுச்சு, அவரால் வெளியே வர முடியல. அவர் கத்துனாரு, பசிக்கு கத்துனாரு, தாகத்துக்கு கத்துனாரு, காப்பாத்துங்கன்னு கத்துனாரு. ஆனா அந்த அரண்மனையில அந்த ரூம்ல இருந்து எந்த சத்தமும் யாருக்கும் கேட்கல. அவங்க குடும்பத்தாரெல்லாம் நினைச்சாங்களாம், அவர் எங்கேயாச்சும் வெளியூர்ல ஊர் சுத்த போயிருப்பாரு, அவர் உல்லாச பிரயாணம் போயிருப்பாருன்னு நினைச்சாங்களாம். ஆனால் அங்கே அவர் இப்படி எழுதி வைத்து மரித்தாரா, நான் சம்பாதித்தது ஒன்றும் என்னை காப்பாற்றவில்லை, நான் சம்பாதித்தது என் பசியும் என் தாகத்தையும் தணிக்கவில்லை, நான் தனிமையில் வறண்டு போய் சாகிறேன். பணம் வாழ்க்கைக்கு அவசியம், பணம் ரசிப்பதற்கு அனாவசியம் என்று பேசினாரா, எழுதி வைத்தாரா அவருடைய மரண தருவாயில். எனக்கு அன்பானவர்களே, பணம் தேவை, ஆனா பணம் மட்டுமே வாழ்க்கை அல்ல. பணப்பிரியரா இருக்காதீங்க. இந்த கடைசி நாட்கள்ல பணத்துக்கு பின்னாடி ஒரு கூட்டம் ஓடிக்கிட்டே இருக்கு. பணத்துக்கு பின்னாடி ஓடாதீங்க, நல்லா சம்பாதிங்க, வீட்டுக்கு வாங்க, மனைவி, பிள்ளைகள், சபை, அழகான நண்பர்கள், இந்த காலத்தை சரியாக பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். அன்பிலும் பாசத்திலும் நிறைந்திருங்கள். கடைசி நாட்கள்ல பணத்துக்காக ஓடுறவனா இருப்பான், அன்புக்காக ஓடுவோம், அன்பை பிரசித்தப்படுத்துவோம், அநேகரை நம் ஆதாயப்படுத்திக் கொள்ளுவோம், ஒரு மனமாய் வாழ்வோம். God bless you. Amen.